விழுப்புரம் சென்னை இடையிலான பாசஞ்சர் ரயில் தாமதமாக வந்ததால் மதுராந்தகத்தில் பயணிகள் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பான முழு விவரங்களை எமது செய்தியாளர் இளங்கோ வழங்க கேட்கலாம். இளங்கோ, இது தொடர்பான முழு விவரங்கள்.
கண்டிப்பாக மதுராந்தக மதுராந்தகத்தில் அடிக்கடி பேசஞ்சர் ரயில் தாமதமாக வருவதாக பயணிகள் வெறுத்து போய் இன்று ரயிலை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இன்று காலை ஆறு நாற்பது மணிக்கு விழுப்புரத்திலிருந்து தாம்பரம் வரை செல்லும் பயணிகள் ரயில் என்பது ஆறு நாற்பதுக்கு வர வேண்டிய ட்ரெயின் ஏழு அஞ்சு மணிக்கு வந்ததால் ரயிலை மறி ஆத்திரமடைந்த பயணிகள் ரயிலை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த பிரச்சனை என்பது இன்று ஒரு நாள் மட்டும் இல்லை, அடிக்கடி இதே நிலை தொடர்வதாகவும் இதனால் இவர்களுடைய பள்ளிக்கு செல்வோர், வேலைக்கு செல்வோர் மிகுந்த கஷ்டத்தில் இருப்பதாகவும், இவர்கள் பணிக்கு சென்ற போது காலதாமதத்தால் அதிகாரிகளிடமும் நிர்வாகத்திடமும் தேவையில்லாமல் பிரச்சனை ஏற்படுவதாகவும், மன உளைச்சல் அதிகமாக சொல்லப்போனால் மன உளைச்சல் ஏற்பட்டு வேலை செய்கின்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இதை பல முறை ரயில்வே நிர்வாகத்திடம் சொல்லியும் கண்டுகொள்ளவில்லை. இதற்கு இதற்கு காரணம் பணிமுட்டம், மேலும் அதிக பயணிகள் பயணிப்பது காரணம் என கூறி வருகின்றனர். இதனால் கூடுதல் பெட்டியில் இணைத்து பயணத்தை மேற்கொள்ளலாம் இது என்கின்ற கோரிக்கையும் வைத்தனர். ஆனால் இவர்கள் இதுவரை ரயில்வே நிர்வாகம் கண்டுகொள்ளவில்லை. சுமார் ஒரு மணி நேரம் விழுப்புரம் பயணிகள் ரயிலை மறித்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக சென்னையிலிருந்து மதுரை நோக்கி வந்த தேஜாஸ் ரயிலை விரைவு ரயிலையும் மறித்து சுமார் அரை மணி நேரம் காரணத்துக்கு பிறகு விடுவிட்டனர். பிறகு ரயில்வே நிர்வாகம் காவல்துறையினர் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இவர்கள் இனிமேல் இந்த பிரச்சனை ஏற்படாது என உறுதியளித்ததின் பேரில் ரயிலை விடுவித்தனர். மேலும் இதன் காரணமாக ஏழு நாற்பதுக்கு வர வேண்டிய பாண்டிச்சேரி எக்ஸ்பிரஸ் மேல்மருவத்தூரில் நிறுத்தப்பட்டு உள்ளது. தற்போது அனைத்து ரயில்களும் புறப்படுகின்றன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.